சிலுவை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. அது என்ன மாற்றம் தெரியுமா? சிலுவைக்கு முன்பாக வேதத்தை நாம் படிக்கும்போது ஆசீர்வாதமும் சாபமும் இரண்டும் நமக்கு முன்பாக இருந்தது, மனுஷனுக்கு முன்பாக இருந்தது. உனக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் ஜீவனையும் மரணத்தையும் வைக்கிறேன், நீ ஜீவனை தெரிந்து கொள் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட பேசும்போது ஆண்டவர் சொல்றாரு, நான் இப்ப சொல்றதெல்லாம் நீ அப்படியே செஞ்சேனா இப்ப சொல்லப்படுற ஆசீர்வாதங்களெல்லாம் உனக்கு பின்னாடி வரும். இப்ப நான் சொல்றதெல்லாம் நீ செய்யாம போனேன்னா இப்போ சொல்லப்படுற சாபங்களெல்லாம் உனக்கு முன்பாக வரும். மனுஷனுடைய வாழ்க்கையில சிலர் ஆசீர்வாதமா இருந்தார்கள், சிலர் சாபத்தின் வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அதனாலதான் சீஷர்கள் கூட ஒரு இடத்துல ஒரு குருடனை பார்க்கும்போது இயேசுவினிடத்தில் கேட்டார்கள், இவன் ஏன் இப்படி பிறந்தான்? இது இவனுக்கு சாபமா? இவன் செய்த பாவத்தின் விளைவா அல்லது இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவத்தின் விளைவா என்று கேட்கிறார். அப்போ சாபமும் ஆசீர்வாதமும் மனிதனுடைய தீர்மானத்தில் இருந்தது. இரண்டுல எதை வேணா நீ சூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நீ 100% நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிஞ்சாதான் உனக்கு ஆசீர்வாதம். ஒன்றுல தவறுனாலும் நீ எல்லாத்திலும் தவறுனது போல. ஆனால் சிலுவையில் என்ன நடந்தது? கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஆபிரகாமுக்குண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினாலே புறஜாதிகளுக்கு வரும்படி இப்படி ஆயிற்று. பாருங்க, மரத்துல தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் சொல்ற மாதிரி கிறிஸ்து நமக்காக சிலுவையில மரித்ததினாலே சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டாராம். சிலுவை சாபத்தை அப்படியே ஃபில்டர் பண்ணிருச்சு. சிலுவை சாபத்தை அப்படியே நிறுத்தி விட்டது. ஆசீர்வாதமும் சாபமும் மனிதனை துரத்தி கொண்டு வந்திருந்த காலங்கள் போய் இப்பொழுது சிலுவைக்கு பின்பாக வாழ்கிற நமக்கு சிலுவையோடு சாபம் நின்று விட்டது. இயேசுவின் நாமத்துல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில் சாபத்திற்கு இடம் இல்லை. நீங்கள் ஒருவேளை நீங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்போது இது ஏதாவது சாபமா இருக்குமா, பாவத்தினால வந்த சாபமா, இல்லை யாராவது என்ன சபிச்சிருப்பாங்களான்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டு அதற்கு பதிலாக இயேசு என்ன செய்திருக்கிறாராம்? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவினாலே புறஜாதியாகிய நமக்கு உண்டாயிருக்கிறது. ஆபிரகாம் மேல கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை பேசினார். ஆபிரகாம் குடும்பத்துல பிறந்த எல்லாருக்கும் அது பழிச்சது. ஆனா ஆபிரகாமுக்கு வெளியே இருக்க யாருக்கும் அது பழிக்காது. ஆனா இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே நம்மெல்லாம் ஆபிரகாம் வழியில பிறக்கல, ஆனா இயேசுவை நம்பினதினாலேயே அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து சேரும்படி செய்திருக்கிறார். எத்தனை பாக்கியம்! இந்த சிலுவை பற்றி நினைவு கூறும் போதெல்லாம் சிலுவை ஒரு சாபத்தின் சின்னமாக உங்களுக்கு தெரியக்கூடாது, அது ஒரு ஆசீர்வாதத்தின் சின்னமாக தெரிய வேண்டும். சிலுவை சாபத்தை நிறுத்தி என் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை மாத்திரம் அனுப்புகிறது.
ஆபிரகாமின் ஆசீர்வாதம் புறஜாதியாகிய எனக்கு வந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் சகல ஆசீர்வாதங்களினாலும் தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இங்கு ஆசீர்வாதமும் சாபமும் என்றில்லை, சகல ஆசீர்வாதங்களினாலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த லெந்து நாட்கள்ல சிலுவை பற்றி தியானிக்கும் போது நீங்க சந்தோஷப்படணும். ஏன் தெரியுமா? மனுஷனை துரத்தி கொண்டு வந்த சாபத்தை சிலுவையில இயேசு நிறுத்தி ஃபில்டர் பண்ணி அந்த சாபத்தை செயலிழக்க செய்து ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இனி எந்த சாபமும் எங்கள் வாழ்க்கையில பழிக்காது என்று நீங்கள் நிச்சயித்துக் கொள்ளுங்கள். யார் விடுகிற சாபமா இருக்கலாம், அல்லது பாவத்தின் விளைவாக வர்ற சாபமா இருக்கலாம், அது உங்களை சேதப்படுத்தவே முடியாது. ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். கிறிஸ்துவின் மூலமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இதற்காக சிலுவைக்கு நன்றி சொல்லுங்கள். ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழுங்கள். God bless you.